நாம் தினமும் பார்க்கக்கூடிய 12 ராசிகள்லையுமே எட்டாவதாக வரக்கூடியது இந்த விருச்சிகம் ராசி. 12 ராசிகள்லையுமே ஏன் விருச்சிக ராசி ஒரு ஸ்பெஷலான ராசியாக பார்க்கப்படுது? இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு சிறப்பான குணநலன்கள் என்ன? எந்த ஒரு ஜோதிடராக இருந்தாலுமே தினமும் ஒரு முறையாவது இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற கேள்வியை எதிர்கொண்டுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் பார்ப்பதற்கு பலாப்பழம் போல முள்ளா இனிப்பா அப்படின்னு கண்டறிய முடியாத புதிருக்கு சொந்தக்காரர்களாக திகழக்கூடியவங்களா இருப்பாங்க. புலியின் பாய்ச்சல் போல எங்கிருந்து எப்படி பாய்வாங்க அப்படிங்கிறத யாராலையுமே அவ்வளவு எளிதாக கணித்திட முடியாது. இதனால தான் இந்த கேள்விக்கு எந்த ஒரு ஜோதிடருமே இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் அப்படி எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற கேள்விக்கு ஆளாகிறாங்க. நட்சத்திர மண்டலத்தில் அமைந்துள்ள விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் எல்லாமே இந்த விருச்சிகம் ராசியில சேர்ந்திருக்கும். இந்த நட்சத்திர ரீதியாகவுமே ஒவ்வொரு ராசியில உள்ள 3 நட்சத்திரங்களுக்குமே பலன்கள் அப்படிங்கிறது கிரக நிலைகளை பொறுத்து மாறுபடும். உதாரணத்திற்கு கேட்டையில பிறந்தவங்க கோட்டை கட்டி வாழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே ராசி அப்படின்னு வந்துட்டா பல குணாதிசயங்கள் ஒரே மாதிரியா அமையாது. ஒவ்வொரு ராசியின் அதிபதியை பொறுத்து அவங்களோட குணாதிசயம் அப்படிங்கிறது மாறுபடும். அந்த வகையில் விருச்சிகம் ராசிக்கு ராசி அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவான். செவ்வாயின் அதிபதி யாரு கடவுள்னு கேட்டால் முருகப்பெருமான். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்க முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகும், செல்வ நிலை மேலோங்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் சரவண பவ முருகா போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனோட முழுமையான பரிபூரண அருளும் நீங்க பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். அதுவும் செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு ரொம்பவும் நல்ல பலன்களை கொடுக்கும். முதல்ல நாம புதி புலிகளான விருச்சிகம் ராசி அன்பர்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதன் பிறகு இந்த ஆண்டின் தொடக்கம் 2025 உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும் அதையுமே பார்க்கலாங்க. விருச்சிகம் ராசி அன்பர்கள் இவங்களோட வாழ்க்கையில எல்லா விஷயங்கள்லையுமே ரொம்பவும் தீவிரம் காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க ரொம்பவும் சென்சிட்டிவான உணர்ச்சிகளை கொண்டு காணப்படுவாங்க. அதனால ஈஸியாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மறக்கவும் மன்னிக்கவும் மாட்டாங்க. ஈஸியாக அவ்வளவு சீக்கிரம் யாருக்கிட்டையும் நெருங்கியுமே இவங்க பழக மாட்டாங்க. யோசிச்சு எல்லா விதத்துலேயுமே பரிசீலித்த பிறகுதான் ஒருத்தர் கூட நண்பராகவே இவங்க பழக ஆரம்பிப்பாங்க. ஆனால் இவங்க இவ்வளவு யோசிச்சு இப்போ சேர்ந்த நண்பர் ஆயிட்டாங்கன்னா அவங்க இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மற்றவங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. எந்த ஒரு விதத்துலேயுமே இவங்களோட செயல்களின் மூலம் அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத அளவுக்கு பார்த்துக்குவாங்க. கோபம், அன்பு, வேலை, கலை அப்படின்னு எதை எடுத்துக்கிட்டாலுமே சரிங்க, இந்த விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க அந்த விஷயங்கள்ல மிகவும் தீவிரமாகவும் அர்ப்பணிப்போடும் செயல்படுவாங்க. நண்பர்களிடம் மிகவும் விசுவாசத்தை காட்டக்கூடியவங்க யாரு அப்படின்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லலாம் இந்த விருச்சிகம் ராசிக்காரங்க அப்படின்னு. இலக்குகளை அடையவுமே இவங்க ரொம்பவும் கடினமாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க மனசு வச்சுட்டாங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செயல்பட்டு அந்த விஷயங்கள்ல சாதனையும் புரிவாங்க. விருச்சிகம் ராசிக்காரர்கள் நேர்மையை எதிர்பார்ப்பாங்க. அவங்க கிட்ட பொய்யான உறவுகள் எல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்க முடியாது. உண்மையோடு நடக்கிறவங்கள இவங்க ரொம்பவும் அன்பா பார்த்துக்குவாங்க. அதே நேரம் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் ரகசியமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி மற்றவங்க கிட்ட இருந்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. ஒரு சிலரை தவிர மற்றவங்களுக்கு இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களோட தனிப்பட்ட வாழ்க்கை அவ்வளவு முழுமையாக தெரியாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே டக்குன்னு சொல்லிட மாட்டாங்க. எதிலுமே ஆழமானவர்களாகவும் ஆழ்ந்த சிந்தனை கொண்டவர்களாகவும் செயல்படுவாங்க. ஒரு விஷயத்தை எடுத்து சிந்திக்க தொடங்கிட்டாங்கன்னா அதோட கரை காணாமல் திரும்ப மாட்டாங்க. இவ்வளவு அற்புதமான குண நலன்களை படைத்த விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டின் தொடக்கம் எப்படி அமையும்? இந்த வருடத்தின் உங்களுக்கு ஏற்படும் கிரக நிலைகளின் மூலம் உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு பலன்கள் இருக்கா? இல்லை பட்ட கஷ்டங்கள் நீடிக்குமா? உங்களோட வாழ்க்கையில சாதகமாக என்ன அமைய போகுது, பாதகமாக எந்த விஷயங்கள் இருக்க போகுது? இந்த மாதிரியான முழு தகவலுமே தொடர்ந்து நாம பார்க்கலாம். விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தின் தொடக்கம் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா வருடத்தின் தொடக்க காலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிரக நிலைகளுமே இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான கிரகங்களாக அமைஞ்சிருக்கு. நேரடியாக உங்களோட ராசியின் மீது பதியக்கூடிய குரு பகவானின் பார்வை உங்களுக்கு இந்த வருடத்துல நீங்க தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய அற்புதமான வருடமா அமைச்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தில் எல்லா விஷயங்களுமே எல்லாமே முயற்சி நிறைய செஞ்சுருப்பீங்க. இந்த விஷயத்தை சரியாக செய்யணும் சரியாக செய்யணும்னு நிறைய முயற்சி செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்காமலே போயிருக்கும். அதை அப்படியே விட்டுட்டு நீங்கள் அடுத்தடுத்து வேலைன்னு சொல்லி கடந்து வந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அனைத்தையுமே துணிவோடு செய்யக்கூடிய அனுகூலமான ஒரு ஆண்டாக இந்த 2025 அமையப்போகிறது. உங்களோட குடும்ப வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விரும்பிய நல்ல வரன் இந்த வருடம் அமையும். காதலர்களுக்கு பெற்றோரின் சம்மதமும் கிடைக்கும். திருமண பாக்கியம் விரைவில் கைகூடும் வாய்ப்பை இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் இந்த ஆண்டு பெற போறாங்க. பணம் சார்ந்த விஷயத்துல இருந்த அனைத்து தட்டுப்பாடுகளுமே உங்களுக்கு இந்த வருடம் நீங்குது.
தனஸ்தானாதிபதியாக இருந்த குரு பகவான் சம சப்தம ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது சீரான ஒரு நல்ல வரவு அப்படிங்கிறது நீடிக்கும் ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமையும். மாணவர்களுக்கு விரும்பிய துறையில சீட்டுகள் கிடைக்கும் வாய்ப்பும் பெற முடியும். போட்டித் தேர்வுகள், நுழைவுத் தேர்வுகள் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் தீவிரம் காட்டுனீங்கன்னா கட்டாயம் இந்த ஆண்டு வெற்றி பெறும் வாய்ப்பையுமே உங்களால் பெற முடியும். சூப்பராக உத்தியோகமுமே கிடைக்கும். நண்பர்கள் கிட்ட இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் உங்களை விட்டு தீரும். அது மட்டும் இல்லாமல் சகோதரர் வழிகளில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளுமே மனஸ்தாபங்களுமே இந்த வருடம் நீங்கும். வேலையில் இருந்து வந்த அழுத்தங்கள் அனைத்தும் குறையும். உங்களோட வேலையில் நீங்கள் தீவிரம் காட்டுவதன் மூலம் அதற்கான பலன்களையுமே உங்களால் பெற முடியும். தொழில் முறை சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்டு வந்த நஷ்டங்கள், டிரான்ஸ்போர்ட்கள் எல்லாமே நல்ல மாற்றம் உண்டாகும் வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அமையும். குறிப்பாக 2025 ராகு கேது பயிற்சிக்கு பிறகு, அதாவது மே மாதத்துக்கு பிறகு இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே உண்டாகும். நிறைய டிராவல் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டாகுது. வாகனம் மற்றும் புதிய வாகனம் வாங்கும் யோகமுமே அமையும். தொழில்களை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களோட தொழில் வளர்ச்சி மிகப்பெரிய வெற்றியை உண்டாக்கும் வாய்ப்பையும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். 5இல் ராகு இருக்கும் பொழுது ஏற்பட்ட புத்திர தோஷத்தால் குழந்தைகளிடம் இருந்து பிரிந்தவர்கள் குழந்தைகளுடன் சேருவாங்க. பிள்ளைகளை நினைத்து பெருமைப்படும் விதத்தில் ஒவ்வொரு செயல்களுமே நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கும் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பும் அமையும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த போட்டி பொறாமைகள் அனைத்தும் உங்களை விட்டு தானாக நீங்கும். யாரெல்லாம் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்களோ அவங்களே உங்களுக்கு நண்பராக மாற போகிறாங்க. பொருளாதார சுமைகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் குறையும். கடனை எல்லாம் அடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். ஏதாவது வீடு கட்டணும், இல்லைன்னா புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு லோனுக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு கூடிய விரைவில் அந்த லோன் வசதியுமே கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபம் பார்த்தவங்களுக்குமே இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் சிறப்பாக இருப்பதன் மூலம் லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலங்களில் பல்வேறு சவால்களையும் பிரச்சனைகளையுமே சந்திச்சிருப்பீங்க இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள். கடந்த ஒரு 10 வருஷமாகவே தனிப்பட்ட வாழ்க்கையில் பல்வேறு விதமான கஷ்டங்களையும் கடந்து வந்திருப்பீங்க. குறிப்பாக கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், காதல், தேவையற்ற பழக்க வழக்கங்கள், தொடர்புகள் மூலம் நிறைய வலியும் வேதனையும் ஆறாத வடுவா உங்களோட நெஞ்சில் இருக்கும்.
இந்த அத்தனை விஷயமுமே உங்களோட வாழ்க்கை குறித்த ஒரு தெளிவை இந்த வருடம் ஏற்படுத்தும். வருடத்தின் தொடக்கத்திலேயே 7வது இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது மே மாதத்துக்குள்ளேயே உங்களோட இல்லத்துல சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். பிரிந்து வாழ்ந்த கணவன் மனைவி ஒன்று சேர முடியும். மறுமணத்திற்காக காத்திருக்கவங்களுக்குமே விரைவில் நல்ல மறுமணம் ஏற்படும். அதுவும் மே மாதத்துக்கு பிறகு 8ல குரு பகவான் மறைவதால நீங்க கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் கவனத்தை செலுத்தணும். மூன்றாவது நபர்களை நம்பி உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. யார்கிட்ட பேசினாலுமே நிதானத்தோட பேசுறது நல்லது. அஷ்டமத்துல குரு வந்தால் ஆகாது ஜாதகத்திற்கு. கடந்த 3 ஆண்டுகளா தந்தையை நினைத்தும் உறவுகளை நினைத்தும் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. பூர்வீக வீடுகள் ஊர்களில் குடிபெயரவும் பழைய வீடுகளை புனரமைக்கவும் உங்களோட வேலையில நிம்மதி இழந்தவங்களுக்கும் இந்த வருடம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வேலையில மாற்றம், பதவி மாற்றம் உண்டாவதற்கு மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு எல்லா மாற்றங்களுமே சூப்பரான மாற்றங்களாக வந்து சேரும். நீங்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து நிறைய பாடங்களை கற்றுருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தவறுகள் அனைத்துமே உங்களோட வாழ்க்கையில் இப்போ ஒவ்வொரு படியாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு பலனாக அமையும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த 2025 சிறப்பாக அமைச்சுக்கிறது உங்களோட கையில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகநிலைகள் எல்லாமே சிறப்பாக அமையும் பொழுது உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரி நீங்கள் முன்னேற்றம் காணணும், உங்களோட தொழில் விஷயத்தை எப்படி மாற்றி அமைச்சா நல்லா தொழில் நடக்கும், இது எல்லாமே யோசித்து சிந்தித்து செயல்படுவதன் மூலம் உங்களோட வாழ்க்கை இந்த வருடம் அற்புதமான ஒரு வருடமாக அமைய போகிறது. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.